சட்டப்பேரவையில் முதலமைச்சர் mk stalin பேசி வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
இதில் சாலை வளர்ச்சி என்பது மிக மிக முக்கியமானது. நகரம் கிராமம் என்ற வேறுபாடு இல்லாமல் சாலை மேம்பாட்டை தமிழ்நாடு அரசு செய்து வருகிறது என்பதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அறிவார்கள். கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் கிராமப்புற மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டு வறுமையை ஒழிப்பதில் முக்கிய காரணியாக உள்ளன. தமிழ்நாட்டில் சுமார் 1,38,000 கிலோமீட்டர் நீளமுள்ள கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் உள்ளன. ஊரக பகுதிகளில் உள்ள சாலைகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக ஒரு புதிய அறிவிப்பை இப்பொழுது நான் வெளியிட விரும்புகிறேன். ஊரக சாலைகளில் செயல்படும் முதலீட்டிற்கு ஊரக மக்களின் நலனிற்கும் நேரடி தொடர்பு உள்ளது. சாலைகளின் உட்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து சேவைகளின் மேம்பாடு என்பது ஊரக பகுதிகளில் வணிக செயல்திறனை அதிகப்படுத்துகிறது. அதன் மூலம் இடுபொருள் செலவினை குறைத்து வேளாண் உற்பத்தியினை அதிகரித்து ஊரக வளர்ச்சிக்கும் வழிவகுக்கிறது. தரமான சாலைகள் கிராமப்புற மக்களின் வருமான அளவினை உயர்த்துகிறது. கல்வி, சுகாதாரம் போன்ற சேவைகளை வழங்கி அறிவாற்றலை பரவலாக்கி சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை களைந்து வளர்ச்சியை துரிதப்படுத்தி வருகிறது, உதவுகிறது. எனவேதான் பேருந்து செல்லக்கூடிய சாலைகள், குக்கிராமங்களை இணைக்கும் முக்கிய சாலைகள், பல்வேறு முக்கிய சேவைகளை கிராமங்களுடன் இணைக்கும் சாலைகள் போன்றவற்றை மேம்படுத்துவதற்கு நமது அரசு தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வருகிறது. அதன்படி 13/1/2023 அன்று என்னால் சட்டப்பேரவையில் முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் என்ற புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இந்த திட்டத்தின் கீழ் கடந்த 2 ஆண்டுகளில் 10,000 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊராட்சி சாலைகள், ஒன்றிய சாலைகள் மற்றும் கிராம ஊராட்சி சாலைகளை மேம்படுத்த 4,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதன்படி தற்போது வரை 8,120 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலை பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், நபார்டு ஊரக உட்கட்டமைப்பு வளர்ச்சி நிதி, பிரதம மந்திரி கிராம சாலை திட்டம், நகர்ப்புறத்தை ஒட்டியுள்ள கிராமங்களில் சாலைகள் மேம்பாட்டு திட்டம் ஆகியவற்றின் கீழும் கடந்த 3 ஆண்டுகளில் மொத்தம் 16,596 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் மற்றும் 425 உயர்மட்ட பாலங்கள் அமைக்க திட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மொத்த மதிப்பு 9,324 கோடியே 49 லட்சம் ரூபாய். இதனை தொடர்ந்து செயல்படுத்த திட்டமிட்டுள்ளோம். வருகின்ற 2 ஆண்டுகளில் முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் கூடுதலாக மேலும் 10,000 கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரக சாலைகள் 4,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் என்பதை இம்மன்றத்துக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்து அமைகிறேன்.
முதலமைச்சரின் ஊரக சாலை மேம்பாட்டு திட்டத்தின் வாயிலாக 10,000 கிலோமீட்டருக்கு சாலைகள் அமைக்கப்படும் என்றும் இதற்காக 4,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin சட்டப்பேரவையில் ஆற்றிய உரையின் போது தெரிவித்ததை நேரலையில் பார்த்தோம். பேரவை இன்று 4வது நாளாக நடைபெற்று வருகிறது. பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin தற்போது வெளியிட்டதை நேரலையில் பார்த்தோம். தமிழக சட்டப்பேரவையில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin வெளியிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் 1.38 லட்சம் கிலோமீட்டருக்கு கிராம சாலைகள் இருப்பதாகவும் 2 ஆண்டுகளில் 8,120 கிலோமீட்டர் கிராமப்புற சாலை பணிகள் நிறைவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அடுத்த ஓராண்டிற்கு 10,000 கிலோமீட்டர் சாலைகள் அமைப்பதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு 4,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin தெரிவித்திருக்கிறார். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சாலைகளின் தரத்தை மேம்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு கவனம் என்பது செலுத்தப்பட்டு வருகிறது. கிராமங்களை நகரங்களோடு இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய நோக்கத்தின் அடிப்படையில் இதனை தொடர்ந்து மேம்படுத்த வேண்டிய கட்டாயம் இருப்பதாக ஏற்கனவே அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த ஓராண்டுக்கு 10,000 கிலோமீட்டர் ஊரக சாலைகளை மேம்படுத்த 4,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், என்னென்ன முக்கிய அறிவிப்புகள்?
தேவபிரியா, இன்றைக்கு சட்டப்பேரவையில கேள்வி நேரம் முடிந்த பிறகு நேரமில்லா நேரத்துல முதலமைச்சர் mk stalin 110 விதியின் கீழ் புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். கிராம சாலைகள் திட்டம் தொடர்பாக அடுத்த 2 ஆண்டுகளில் 10,000 கிலோமீட்டருக்கு ஊராட்சி சாலைகள் 4,000 கோடி ரூபாயில மதிப்பீட்டுல மேம்படுத்தப்படும் அப்படிங்கிற அந்த புதிய அறிவிப்பை வெளியிட்டார். ஏற்கனவே கடந்த 2023ஆம் ஆண்டு, அதாவது கடந்த ஜனவரி மாதம் 13ஆம் தேதி சட்டப்பேரவையில முதல்வரின் கிராம சாலை திட்டம் என்கிற புதிய திட்டம் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் கடந்த 2 ஆண்டுகளில 10,000 கிலோமீட்டர் நீளம் உள்ள ஊராட்சி சாலைகள், ஊராட்சி ஒன்றிய சாலைகள் மற்றும் கிராம ஊராட்சி சாலைகள் மேம்படுத்த ஏற்கனவே 4,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் இதுவரை 8,120 கிலோமீட்டர் நீளம் உள்ள ஊரக சாலைகளுக்கான பணிகள் முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அடுத்த 2 ஆண்டுகளில கிராம சாலைகளை மேம்படுத்த 4,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில அடுத்த 2 ஆண்டுகளில 10,000 கிலோமீட்டர் நீளம் உள்ள கிராம ஊராட்சி சாலைகள் மேம்படுத்தப்படும் என்கிற புதிய அறிவிப்பை 110 விதியின் கீழே முதலமைச்சர் mk stalin வெளியிட்டார். தேவபிரியன்.
தகவலுக்கு நன்றி அபினேஷ்.